வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பட்ட செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். முதலில் எண்பத்தி இரண்டு வருட சேவை மற்றும் சிறப்பு. எண்பது ஆண்டுகளுக்கு மேலாக பணம் அனுப்புதல், நாணய பரிமாற்றம், பிற சேவைகளுக்காக உங்கள் நம்பகமான பங்குதாரர் அல் முசைனி எக்ஸ்சேஞ்ச் தளம் எப்போதும் உங்களுக்கு அருகில். எப்போதும் நீங்கள் நம்பிக்கை பணம் அனுப்புதல், நாணய பரிமாற்றம். எண்பத்தி இரண்டாவது ஆண்டை முன்னிட்டு விசேட அறிக்கை ஒன்றை அல் எக்ஸ்சேஞ்ச் தளம் வெளியிட்டுள்ளனர். முசனி எக்ஸ்சேஞ்ச் தளத்தினூடாக நீங்கள் பணம் அனுப்பியிருந்தால் அது தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்டில் பதிவிடுங்கள். குவைத்தினுடைய பொதுமன்னிப்பு தொடர்பாக ஒரு நினைவூட்டல் அறிவித்தல் ஒன்றோ. மே மாதம் முப்பதாம் திகதிக்குள் பொதுமன்னிப்பின் கீழ் தாயகம் செல்ல விரும்பும் நபர்கள் உடனடியாக தூதரகத்தில் பதிவு செய்யுமாறு இலங்கை தூதரகம் கேட்டு நிற்கின்றது. உண்மையில் குவைத்தில் இருக்கும் அரசாங்கத்தினால் பொதுமன்னிப்பு காலம் ஜூன் பதினேழாம் திகதி வரை குவைத் அரசாங்கத்தினால் வழங்கப்பட்டிருந்தது. ஆகவே தற்காலிக பயண ஆவணங்கள் தயார் செய்யும் நோக்கில் குவைத் அரசு நிறுவனங்கள் தேவையான அனுமதிகள் பெற குறைந்தபட்சம் இரண்டு வார கால அவகாசம் தேவைப்படுகின்றது. ஆகவே மே மாதம் முப்பதாம் திகதிக்குள் நீங்கள் அனைத்து நடைமுறைகளையும் முடிக்க வேண்டும் என்ற குவைத்தில் இருக்கும் இலங்கை தூதரகம் விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளனர். ஆகவே இதை விசேடமாக கவனத்தில் கொண்டு செயற்படுங்கள். அதே நேரத்தில் குவைத்தில் சட்டவிரோதமாக இருபதனாயிரத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் சட்டவிரோதமாக இருப்பதாக விசேட ஆய்வறிக்கை சொல்கின்றது. ஆகவே பல நபர்கள் இன்னும் குவைத் தூதரகம் சென்று பதிவுகளை மேற்கொள்வதற்குரிய எந்த ஒரு முயற்சிகளையும் மேற்கொள்ளவில்லை என்று இலங்கை தூதரகம் வாயிலாக அறிய முடிகின்றது. ஆகவே அதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள். மீறும் நபர்கள் மே மாதம் முப்பதாம் திகதிக்கு பிற்பாடு பொதுமன்னிப்பின் கீழ் எந்த ஒரு பதிவுகளையும் இலங்கை தூதரகம் மேற்கொள்ளாது என்பதையும் அறியத் தருகின்றோம். ஓட்டுநர் உரிமம் வாங்கியதற்காக அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்ததாக எட்டு வெளிநாட்டவர்களுக்கு நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்படுகின்றது. குவைத்தினுடைய நீதிமன்றம் இன்று எட்டு வெளிநாட்டவர்களுக்கு நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கியுள்ளனர். அதனைத் தொடர்ந்து ஓட்டுநர் உரிமம் பெறுவதற்கு லஞ்சம் வழங்கிய வழக்கில் நாடு கடத்தப்படவும் இருக்கின்றனர். உள்துறை அமைச்சில் பணிபுரியும் அதிகாரி ஒருவர்களுக்கும் சிறை தண்டனையும் அபராதமும் வழி தீர்ப்பளித்து நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளனர். பிரதான அறிக்கைகளின் அடிப்படையில் ஓட்டுநர் உரிமத்தை பெறுவதற்கான நிபந்தனைகளை பூர்த்தி செய்யாத எட்டு வெளிநாட்டவர்களுக்கு ஓட்டுரிமத்தை பெறுவதற்கு ஈடாக லஞ்சம், பொதுப்பணத்தை பறித்தல் ஆகிய வழக்குகளின் அடிப்படையில் அல்லது அவருடைய கடமைகளை மீறியதன் அடிப்படையில் அவருக்கு எதிராகவும் வழக்குகள் சுமத்தப்பட்டிருந்தது. ஆகவே லஞ்சம் கொடுத்தவருக்கும் சிறை தண்டனை, லஞ்சம் வாங்கியவருக்கும் சிறை தண்டனை. அவருக்கு சிறை தண்டனை இன்னும் கொடுக்கப்படவில்லை, அவருடைய வழக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அவருக்கு தண்டனைகள் இன்னும் அதிகமாகும். அவர்கள் எங்கு சென்றாலும் திருந்தப் போவதில்லை.
குவைத்தினுடைய வார இறுதியில் வெப்பநிலை இன்னும் அதிகமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. வெள்ளிக்கிழமையன்று வெப்பம் முப்பத்தி ஐந்து தொடக்கம் முப்பத்தி ஏழு டிகிரி வரையும், சனிக்கிழமை வெப்பம் முப்பத்தி ஆறு தொடக்கம் முப்பத்தி எட்டு டிகிரி வரையும் இருக்கும். ஆகவே வார இறுதியில் வெப்பநிலை சடுதியாக அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆகவே உறவுகளை கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள், உங்கள் பகுதிகளில் வெப்பநிலை என்ன டெம்பரேச்சரில் இருக்கின்றன. ஒரு விமான நிலையம் பற்றிய ஒரு விழிப்புணர்வு செய்தி ஒன்றை பார்ப்போம். கட்டார் நாட்டில் பணியாற்றிவிட்டு தாயகம் சென்ற ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து வெளியேறியிருக்கின்றார். ஆனால் இன்னும் வீடு சென்று சேரவில்லை. கட்டார் நாட்டுக்கு பணியாற்றச் சென்ற இருபத்தி மூன்று வயதான நபர் ஒருவரே இவ்வாறு பணியாற்றிவிட்டு மீண்டும் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்திருக்கின்றார். சிசிடி கேமராக்களின் ஆய்வுகளின் அடிப்படையில் ஆய்வுகள் மேற்கொண்டதன் அடிப்படையில் கிட்டத்தட்ட மாலை ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடமளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து வெளியேறியிருக்கின்றார். ஆனால் அவர் இன்னும் வீடு சென்று சேரவில்லை என்று அறிய முடிகிறது. உறவுகள், பெற்றோர்கள், நண்பர்கள் அவரை தேடி வருகின்றனர். இந்த சம்பவம் நடைபெற்றது மூன்றாம் மாதம் இருபத்தி எட்டாம் திகதி. இவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்திருக்கின்றார். ஆனால் இன்றோ திகதி கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகிவிட்டது, இன்னும் வீடு வந்து சேரவில்லை என்ற உறவுகளால் இன்றைய தினம் காவல் நிலையத்தில் புகார் வழங்கப்படுகின்றது. ஆகவே பல்வேறு மோசடிகள் இடம்பெற்றிருக்கலாம். ஆகவே விமான நிலையத்தில் வருபவர்கள் மிக ஜாக்கிரதையுடன் வாருங்கள் என்பதை நினைவூட்டிக் கொள்ள விரும்புகின்றோம். இதுபோன்ற சம்பவங்கள் இது இலங்கை விமான நிலையத்தில் நடைபெற்ற முதலாவது சம்பவம் இல்லை என்பதையும் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். இன்றைய தினம் பல்வேறுபட்ட போதைப் பொருட்களுடன் பல்வேறு நபர்கள் கைதாகி இருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு நபர்களை வளைத்து பிடித்திருக்கின்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டாம். போதைப் பொருட்கள் எங்கிருந்து தான் வருகின்றதோ தெரியவில்லை. ஆனால் போதைப் பொருள் தொடர்பாக நாளாந்தம் செய்திகளை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. கிட்டத்தட்ட இன்றைய தினம் முப்பத்தி ஏழு பேர் கைது செய்யப்பட்டனர். இந்த முப்பத்தி ஏழு நபர்களிடமும் நாற்பத்தி மூன்று கிலோ போதை மருந்துகள் மற்றும் பிற துப்பாக்கிகளும் பறிமுதல் செய்து செய்யப்பட்டிருக்கின்றன. இவர்கள் அனைவர் மீதும் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இதில் குவைத் நாட்டைச் சேர்ந்த குடிமக்கள் என்றால் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்தவர்களும் இதன்போது கைதாகி இருக்கின்றனர். பல்வேறு பிராந்தியங்களில் இவர்கள் கைதாகி இருக்கின்றார்கள். அடுத்தபடியாக மத்திய கிழக்கு நாடுகளில் பணியாற்றி கொண்டிருக்கும் உறவுகளுடைய கண்ணீர் வேதனை தொடர்பான பதிவொன்றை இந்த சகோதரிதரின் விளக்கங்களையும் பாருங்கள். வேலை செய்வது என்பது எளிதாக நீங்கள் நினைத்து விட வேண்டாம். தாயகத்திலிருந்து உங்களை அனுப்பி வைக்கும் உறவுகளுக்கு இந்த வீடியோ சமர்ப்பணம். நன்றி.
உறவுகள் எல்லாருக்கும் வணக்கம்.
இந்த வீடியோ வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டு நாட்டில் இருந்து இங்கே இருக்கிறவங்கள நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க விடாமல் இந்த நேரமும் சந்தேகப்பட்டுக்கிட்டு சண்டை பிடிச்சிக்கிட்டு அவங்கள கேவலம் பண்ணிக்கிட்டு கேவலமாக நடத்துகிற உங்களுக்காக, சரியா? எல்லாருக்கும் கிடையாது. அவங்க படுற கஷ்டத்தை நான் சொல்கிறேன். ஒரு பெண்கள் அரபு நாட்டில் வந்து கஷ்டப்படுற, வீட்டு வேலைக்காக வந்து கஷ்டப்படுற பெண்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னா, காலையில் அவங்க எழும்புனதுலேருந்து நைட்டு தூங்க மட்டும் அவங்களுக்கு நிம்மதி இருக்காது, அவங்களுக்கு சாப்பிட நேரம் இருக்காது. காலையில் எழும்புன உடனே ஸ்கூல் போகிற பிள்ளைகளை ரெடி பண்ணணும். பிள்ளைகள் இருக்க வீடாக இருந்தால் அவங்களுக்கு ரெஸ்ட்டே கிடைக்காது. ஏன்னா பிள்ளைகள் நிறைய பிள்ளைகள் இருக்க வீட்டில் அவங்களுக்கு ரெஸ்ட்டு கிடைக்காது, அவ்வளோ கஷ்டம். அவங்க சாப்பாடு ரெடி பண்ணணும், ட்ரெஸ் கழுவணும், வீடு க்ளீன் பண்ணணும், பாத்ரூம் க்ளீன் பண்ணணும், வெளியில் க்ளீன் பண்ணணும், சிலவங்க கார் க்ளீன் பண்ணணும், ட்ரெஸ் அயன் பண்ணணும். அதெல்லாம் போக அவங்க அவங்களுக்கு சாப்பாடு லன்ச் ரெடி பண்ணணும், ஈவினிங் பிரேக் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணணும், அதுக்கு அவங்களுக்கு சாய் காவா ரெடி பண்ணணும், அப்புறம் நைட் சாப்பாடு ரெடி பண்ணணும். அதில் அவங்களுக்கு கிடைக்கிற அந்த கொஞ்சம் சின்ன டைமில் தான் அவங்களுக்கு ஒரு ரெஸ்ட்டு கிடைக்கும். சில நேரம் அதுவும் கிடைக்காது, அது சொல்ல முடியாது. நைட்டுக்கு தூங்க போ தூங்குறதுக்கு கூட சில பேருக்கு டைமே இருக்காது. ஏன்னா எனி டைம் எனி டைம் வீட்டுக்கு விசிட்டர்மார் வருவாங்க, அவங்கள கவனிக்கணும். ஏன்னா இவங்க தானே எல்லாமே பண்ணுறது. அதனால அவங்க எப்போ போகிறாங்களோ அப்போ தான் இவங்களால தூங்க போக முடியும். அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் கூட டைம் இருக்காது. மற்றபடி ஒரு ஆண்கள் இங்கே வீட்டில் இந்த மாதிரி வந்து கம்பெனியில் வேலை செய்கிறவங்க எப்படின்னு எனக்கு தெரியாது. வீட்டுகளில் வேலை செய்கிற ஆண்களாக இருந்தால் அவங்க சிலவங்க சமைச்சு தான் சாப்பிடணும், சாப்பாடு தரமாட்டாங்க. சிலவங்க சாப்பாடு தருவாங்க, டைமுக்கு தரமாட்டாங்க. அவங்க காலை சாப்பாடு கொடுக்குறதே பன்னெண்டு மணி ஆகிரும், லஞ்சு கொடுக்குறதுக்கு நாலு மணி அஞ்சு மணி ஆகிரும். சில நேரம் வெளியிலெல்லாம் எங்கேயும் போயிட்டால் சாப்பாடும் அவங்களுக்கும் சாப்பாடு சரியாக கிடைக்காது. அவங்கள எப்போ ஃபோன் பண்ணி தூக்கத்தில் இருக்கும்போது ஃபோன் பண்ணி காரை ஸ்டார்ட் பண்ணுன்னு சொன்னாலும் அவங்க அந்த நிமிஷம் காரை ஸ்டார்ட் பண்ணி ஆகணும். ஏன்னா அவங்களும் இங்கே எங்களை மாதிரி தான் கஷ்டப்படுறாங்க. ஏன் மற்றபடி இந்த ரோடு கூட்டுறவங்க அந்த மாதிரியெல்லாம் பார்த்தா உங்கள் உறவுகளுக்கு தெரியும் நம்மளோட வீட்டிலேருந்து போனவங்க என்ன வேலைக்காக போயிருக்காங்க அப்படின்னு. அவங்க சொல்ல மாட்டாங்க. காலையில் நான் போகும்போது பார்த்தா இப்போ இங்கே கிளைமேட் சேஞ்ச் ஆகுது, சரியான வெயில் சூடு. நான் பார்ப்பேன் சில நேரம் வந்த புதுசுலலாம் போகும்போது அவங்க ஃபேஸ் ஃபுல்லாக கவர் பண்ணி இந்த கண் மட்டும்தான் கொஞ்சம் தெரிய வச்சுருப்பாங்க. ஏன்னா அவ்வளோ சூடு, அந்த சூட்டில் இருக்க முடியாது. காரில் ஏசியில் போகும்போதே சூடு தாங்க முடியலைன்னா அந்த வெயிலில் அப்படி ஃபேஸ்லாம் கவர் பண்ணிவிட்டு க்ளவுஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு அந்த ரோடு கூட்டும்போது அவங்களுக்கு எவ்வளோ சூடாக இருக்கும், அதை பார்க்க முடியாது.
சில நேரம் அப்படி கவலையாக இருக்கும். ஒரு தடவை நான் ஒருத்தரை பார்த்துருக்கேன், அவருக்கு நிழல் வேணும், அவர் ஒதுங்குறதுக்கு வழி இல்லை. ஒரு மரம் தூணுக்கிட்ட போயிட்டு, ஒரு சின்ன கரண்ட் தூணுன்னு அதுக்கு பக்கத்தில் அவர் இப்படி நிற்கிறாரு, போயிட்டு ஒதுங்குறாரு. அவருக்கு அந்த நிழல் கூட சரியாக படுதில்லை. அப்படியெல்லாம் கஷ்டப்படுறாங்க. இப்போ நான் சொல்கிறேன், வெளிநாடு வந்து பாருங்கன்னு நான் சொன்னேன்ல, அது வேறு யாருக்காகவும் கிடையாது. வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டு அவங்களுக்கு ஒரு நிம்மதியை கொடுக்காம ஊரில் இருந்துக்கிட்டு அவங்கள கேவலப்படுத்திக்கிட்டு இந்த வெளிநாட்டில் வேலை செய்கிற எல்லாரையுமே ஒரே மாதிரி நினச்சிக்கிட்டு தப்பாக பேசிக்கிட்டு இருக்கிறீங்கல்ல, உங்களுக்காகத்தான் அந்த வீடியோ. எல்லாரும் தப்பாக நினைக்காதீங்க, மற்ற எல்லாருக்காகவும் நான் போடலை. எல்லாரையும் வந்து பாருங்கன்னு நான் சொல்லலை. அந்த ரெஸ்பெக்ட் பண்ணாமல் இருக்கிறீங்க தானே, எங்களுக்கு இப்போ ஒரு மரியாதை கொடுங்க. நாங்கள் இங்கே வந்து கஷ்டப்படுறோன்னா அது எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அவங்களுக்காக தான் நான் அந்த வீடியோ போட்டேன், மற்றபடி யாருக்காகவும் போடலை. தயவு செய்து இனியாவது வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணுங்கள். வீட்டில் உள்ளவங்க அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சந்தேகப்படாதீங்க, சண்டை பிடிக்காதீங்க. யாராக இருந்தாலும் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி ஒரு வாரத்தை சாப்பிட்டியா, என்ன பண்ணுற, நல்லா இருக்கியா அப்படின்னு மட்டும் கேளுங்க. எனி டைம் அவங்களோட நிம்மதியே உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா உங்கள் உங்களுக்காகத்தான் அவங்க இங்கே வந்திருக்காங்க. அவங்கள பொக்கிஷமாக நீங்கள் தான் பார்த்துக்கிறணும். ஏன்னா அவங்களோட லைஃப்பை தொலைச்சிட்டு இங்கே வந்து அவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க தொடர்ந்து இங்கே வேலை செய்வாங்களா இல்லாட்டி வந்துடுவாங்களா அது அவங்க தெரியாது இல்லையா? அதனால் அவங்க அவங்களுக்குள்ள எவ்வளோ வருத்தம் இருக்கும். ஒரு நாட்டிலேருந்து இந்த நாட்டுக்கு வந்து கஷ்டப்படும் போது அவங்க வாழ்க்கையை தொலைச்சிட்டு இங்கே வந்து கஷ்டப்படுறாங்க தானே, எவ்வளோ கவலையாக இருக்கும். அதனால் தயவு செய்து அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணுங்கள். மற்ற யாரும் தப்பாக எடுக்க வேணாம். இதுக்காக நினைக்க வேணாம். நீங்கள் அப்புறம் கமெண்ட் பண்ணுவீங்க, உங்களோட மாப்பிள்ளை அப்படியா, உங்களோட ஃபேமிலி அப்படியா அப்படின்னு கமெண்ட் பண்ணுவீங்க நிறைய பேர். அதனால் என்னை மாப்பிள்ளையை தப்பாக நினைக்க வேணாம். அவர் தங்கம். ஏன்னா என்னோடய காசு ஒரு ரூபா கூட அவர் செலவுக்கு எடுக்க மாட்டார். ஏன்னா எங்களோட வீட்லேயும் அப்படி தான். நான் சம்பாதிக்கிறது எனக்காக தான், வீட்டுக்காக வீட்டுக்காக கொடுப்பேன். ஆனால் அவங்க என்னை ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி எல்லோரும் அவங்கவுங்க ஃபேமிலியிலேருந்து வந்து வேலை செய்கிறவங்களுக்கு கொஞ்சமாவது ரெஸ்பெக்ட் பண்ணுங்கள்.